மேஷ ராசி அன்பர்களுக்கு 30ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை உள்ள வார பலன்களை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா யாராவது புதுசா வேலைக்கு அப்ளை பண்றீங்க, ஏதாவது ஒரு இன்டர்வியூ வரதுக்கான நேரம், அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆகி வேலை கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான வாரமா இந்த வாரம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இன்டர்வியூ ஏதாவது ஷெடியூல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வாரம் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய முக்கியமான வாரமா இருக்கும். முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்றீங்க, ஒரு பர்சனல் லோன் அப்ளை பண்றீங்க, ஒரு பிசினஸ் லோன் அப்ளை பண்றீங்க, இல்லை வேற ஏதாவது ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பண வரவுகள்லாம் கொடுக்கக்கூடிய வரக்கூடிய ஒரு முக்கியமான வாரமாக இந்த வாரம் அமைய போகுது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல காதல் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ப்ரொப்போஸ் பண்றீங்க அப்படின்னா அதை ப்ரொப்போஸ் பண்றதுக்கான நேரம் அந்த 30ஆம் தேதி நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல ரிப்ளை கிடைக்கும். அதே போல இந்த வாரம் ஒரு வரன் பார்ப்பதற்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு உங்க வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு, அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு வரன் பார்த்து முடிவு செய்வதற்கான ஒரு முக்கிய வாரமாக இந்த 30ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. அதே போல நிறைய மேஷ ராசி என்பவர்களுக்கு போட்டி தேர்வுகள் ஏதாவது இந்த வாரம் வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா இது வெளிநாடு சம்பந்தமான அலுவல்கள், அதாவது எக்ஸ்போர்ட் பண்றவங்க, இம்போர்ட் பண்றவங்க, அதே மாதிரி வெளிநாட்டுக்கு ஏதாவது அப்ளை பண்றீங்க, அதுக்கு ஏதாவது விசா இன்டர்வியூ வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இருக்கு. நீங்க மன மகிழ்ச்சியுடன் சந்தோஷமா கணவன் மனைவி சந்தோஷமா வெளியூர் போறதுக்கு, ஒரு சந்தோஷமா ஒரு சுற்றுலா பயணம் மேற்கொள்வதற்கு, அதே போல இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா இரண்டாம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய நேரமா இருக்கு. அதற்கான முயற்சிகளும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த 30ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இந்த நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியா இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா முக்கியமான பல திருப்பங்கள், அதாவது சில வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் சொல்லுவோம். அந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி பண்ணக்கூடியவர்கள் தவறான ஒரு முடிவை எடுத்து இன்னைக்கு இந்த வாரம் லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க என்ன எக்ஸ்பர்ட்டா வேணா இருக்கலாம், நீங்க அட்வைசர் வச்சு கூட பண்ணலாம். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த வாரம் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு 50,000 பண்றீங்க, அந்த வாரம் 10,000 பண்ணுங்க, தெரிஞ்சுக்கங்க ஏதாவது லாஸ் இருக்கான்னு. மினிமமா வச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நிறைய போட்டுட்டு லாஸ் ஆகக்கூடிய நேரம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி அன்னைக்கு சந்திராஷ்டமம். அந்த 6ஆம் தேதி அன்னைக்கு எந்த புதிய விஷயங்களையும் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு பண வரவுகளையும் நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி 4ஆம் தேதி இருக்கு. அந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய முதலீடுகள், நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு மென்மேலும் வளரும். அதே போல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய நாளா இருக்கு. அந்த நாட்களை சில முயற்சிகள் பண்ணீங்கன்னா மேஷராசி என்பவர்களுக்கு சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே வாரம் சொல்லக்கூடிய கோச்சார பலன்களை வச்சு தான் சொல்றோம். உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து சில பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னா அது காரணம் வந்து உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு, இல்லை ஏதாவது ஒரு கர்ம பலனாக சில பேருக்கு ஒரே தோல்விகள் இருக்கு, ஒரே கடன் பிரச்சனை இருக்கு, பிஸ்னஸ்ல டெவலப்மெண்ட் இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை கண்டிப்பா சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசைலாம் கூட நிறைய பிரச்சனைலாம் கொடுத்துருக்காங்க. அதனால உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறதுக்கு நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா சிறிய கட்டணத்துடன் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதக பலன் பார்க்கப்படும். வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் காலில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அப்படின்னா அதுக்கான ரிப்ளை, அதுக்கான உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் கால்லையோ இல்லை வீடியோ கால்லையோ கண்டிப்பாக கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதமான அறிவியல் கலை. அதை கற்றுக்கிறது எல்லாருக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது. முகூர்த்தம் ஒரு வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக மாற்றும். ஒரு தலையெழுத்தே மாற்றும். உங்க தோஷம் இருக்கு, திருமணத்துல தோஷம் இருக்குன்னா அதெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த முகூர்த்தம் செய்யும். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், உங்களுடைய கர்ம பலனை பார்ப்பதற்கு சோழி பிரசன்னம், அதுவே தாம்பூல பிரசன்னம். அது மட்டும் இல்லாம அஷ்டமங்கல பிரசன்னம். ஒரு நீண்ட நாளா உங்க ஃபேமிலியில கல்யாணமே ஆகலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்கலாம். அதே போல உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது உடல் உபாதைகளா யாராவது இறந்துட்டே இருக்காங்க, திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அஷ்டமங்கல பிரசன்னம் மூலமாக என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் வகுப்பாகவும் எடுக்கிறோம், தேவ பிரசனம் பார்க்குறோம். ஒரு கோவில்ல ஏன் இந்த தெய்வத்துல பலன் கொடுக்கல, நல்லா ஒரு மக்கள் வந்துட்டு இருந்தாங்க, அவங்க நினைச்சதெல்லாம் நடத்துது, ஆனா இப்ப நடக்க மாட்டேங்குது அப்படின்னு என்ன காரணம் அப்படின்றது தேவ பிரசனம் பார்க்கலாம். இதை வகுப்பாகவும் எடுக்கிறோம். இது நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அதே போல பிடிஎஃப்ல சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஜாதகம் கொடுத்துட்டு வரோம், வெறும் 99 ரூபாய்க்கு. டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.